mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி ஏ முகுந்தன் முரளி.
மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நம்முடைய தாந்திரிக சக்கரவர்த்தி மணி முருகேசன் ஐயா அவர்கள் வந்து சிறப்பான முறையில் நிறைய பரிகார வழிமுறைகளை பற்றி அற்புதமான முறையில் உங்களுக்கு விளக்கம் கொடுக்க வருகின்றார். ஐயா அவர்களை உங்கள் கைத்தட்டலோட வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இந்த அறுபத்தி ஏழாவது மாதாந்திர கருத்தரங்கத்தில் ஒவ்வொருத்தரும் வந்து வாழ்க்கையில் எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நம்ம செயல்படுறோம். ஸோ அதுக்கான சூட்சமங்களும் வழிமுறைகளும் நமக்கு சரியாக கிடைக்காதனால அதை தேடி இன்னும் அலைஞ்சிட்டு தான் இருக்கோம் இல்லையா? அப்போது தொழில் செய்யக்கூடியவங்க எந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சால் சக்ஸஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐயா ஒரு புக் எழுதியிருக்காரு, ஜோதிட விடிவெள்ளின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதியிருக்காரு. அதில் நூற்றி ஐம்பதாவது பக்கத்தில் இந்த அற்புதமான தகவல்களை சொல்லியிருக்காரு. இதை நான் படித்து பார்த்துட்டு ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே அதை அமிச்சேன். அவங்க அதெல்லாம் பயன்படுத்தி பார்த்து பலனடைஞ்சாங்க. மிகவும் அற்புதமான அந்த ஒரு தகவலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம லக்னத்துக்கு பத்தாம் இடம் மேசமாக இருந்தால் அவங்க எந்த வழிபாடு செய்யணும், ரிஷபமாக இருந்தால் எந்த வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான விஷயங்களை சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம ஒரு அலுவலகம் வச்சுருக்கோம். இந்த அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா வழக்கமாக ஐந்து தெய்வங்கள் இருக்கக்கூடிய படம் வச்சுருப்போம். அதே சமயத்தில் மா இலை தோரணங்கள் கட்டுறது, அதே மாதிரி இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா படி வச்சு காசு வாங்குவாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது பவுல் வச்சு வாங்குவாங்க, ஒரு சிலர் திருவோடு வச்சு காசு வாங்குவாங்க, ஒரு சிலர் கையில் காசு வாங்கிக்குவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு சூட்சமான முறைகளை கை கையகப்படுத்திட்டு தான் இருப்போம். ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஸோ நம்ம தொழிலில் ஜெயிக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ரகசியம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணால் ஜெயிக்கலாம். ஒரு சிலர் வந்து உபாசனை தெய்வங்கள், ரகசியமான வழிபாட்டு முறைகளில் ஒரு சிலர் இருப்பாங்க. இந்த தெய்வங்களை வழிபாடு செஞ்சு வருவாங்க. அதே மாதிரி நம்ம நட்சத்திரத்துக்கு பதிமூணாவது நட்சத்திரமாக வரக்கூடியது அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது சார்ந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறது. அதே மாதிரி நிறைய முறைகளை சூட்சமங்களை கடைபிடிப்பாங்க. அதில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து லக்னத்தில் வந்து எந்த கிரகம் இருந்தால் அவங்க எதை வச்சு வழிபாடு செஞ்சாங்கன்னா ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ பத்தாம் இடம் வந்து ஒரு சில ஒருத்தருக்கு வந்து ஸ்டார்டிங்கில் பத்தாம் இடம் மேசரம் மேச லக்னமாக வருதுன்னு வச்சுக்கோங்க. பத்தாம் இடம் மேசமாக வருது, லக்னத்துக்கு பத்து மேசமாக வருது அப்படின்னா ராஜ அலங்கார முருகனை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரணும். ராஜ அலங்கார முருகனை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய விளக்கமே கொடுத்துருக்காரு. அது அந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து இந்த காரணத்துக்காக இவங்க வச்சு வழிபாடு செஞ்சால் ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தெளிவாகவே சொல்லுவார். ஸோ இப்போ ராஜ அலங்கார முருகனை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா மேசம் பத்தாம் இடமா வரக்கூடியவங்களுக்கு தொழில் வியாபார விருத்தி உண்டாகும். இது ஒன்று. ரெண்டாவது, மேசம் வந்து நம்ம செவ்வாயினோட இதுன்னு சொல்கிறோம் இல்லையா, துவரை துவரை இருக்கு இல்லையா, துவரையை கொஞ்சம் வந்து எப்பயுமே டேபிளில் துவரை இருந்துட்டு இருந்துச்சுனாலுமே வந்து அவங்களுக்கு நல்லா வாடிக்கையாளர் வாங்குற காசை கொஞ்சம் துவரைகளை போட்டுட்டு அதில் அந்த காசை போட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மேச அதான் மேசம் பத்தாம் இடமா வரவங்களுக்கு துவரையை போட்டு அதில் காசு வாங்கி போட்டு வந்தீங்க அப்படின்னா செல்வ வளம் பெருகும். அதே சமயத்தில் ராஜ அலங்கார முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுட்டு வரணும். அதே வந்து பத்தாம் இடம் வந்து ரிஷபமாக வருது அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியோட உருவப்படத்தை வச்சோ அல்லது ஃபோட்டோ வச்சோ ரெகுலராக வழிபாடு செஞ்சுட்டு வரணும். தினந்தோறும் தொழில் துவங்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு உண்டான காயத்ரி மந்திரங்கள் அந்த பீஜ மந்திரங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லி ஊதுபத்தி எல்லாம் காமிச்சிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வந்து மொச்சை பயிறு அதை கொஞ்சம் போட்டுட்டு அந்த மாதிரி போட்டு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து செல்வ வளமும் பெருகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதே சமயத்தில் அவங்களோட பரிபூர்ண அருள் கடாட்சம் கிடைக்கும், வாடிக்கையாளர்கள் வருவாங்க. இது வந்து ஒவ்வொரு லக்னக்காரங்களும் தனிப்பட்ட முறையில் அதை செஞ்சாலும் கூட எப்பவுமே சாம்பிராணி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். வெள்ளை குங்குளியம், அப்புறம் அதே சமயத்தில் வெண்கடுகு, அப்புறம் நார்மல் சாம்பிராணி, பால் சாம்பிராணின்னு சொல்லக்கூடியது, இது மூணும் கலந்து ரெகுலராகவே வந்து நீங்கள் வாடிக்கையாளர் வரக்கூடாது, அதை நம்ம அலுவலகத்தில் போட்டுட்டு வரணும். காரணம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா இது மூணுமே வந்து நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கக்கூடியது. ஏன்னா அலுவலகத்துக்கு வரவங்க அத்தனை பேருமே வந்து நான் தொழில் வியாபாரத்தில் ஜெயிக்க போகிறேன், அதுக்கு வந்து ஒரு வழிகாட்டுங்க, இல்லை நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ண போகிறேன் வழிகாட்டுங்க தாண்டதோட ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனை, சண்டை, கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, இந்த மாதிரி நிறைய நெகட்டிவான விஷயங்களை தான் அந்த இடத்துல வந்து பதிவு பண்ணுவாங்க. அதை நீங்கள் ரெகுலராக கேட்க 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 என்ன ஆகும்னா அந்த இடத்துனுடைய வைப்ரேஷன் மாறும். நம்ம எப்படி ஒரு மந்திரத்தை தொடர்ந்து போட்டு வந்தோம்னா அந்த இடத்துல வைப்ரேஷன் மாறுதுன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் ஒரு நாளைக்கு பத்து பேருக்கு நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்க அப்படின்னா எட்டு பேர் பிரச்சனைகளுக்காக தான் வந்து பேசுவாங்க, ரெண்டு பேர் தான் நல்ல விஷயங்களுக்காக வந்து பேசுவாங்க. அப்போ அந்த பத்து பேர் பிரச்சனைகளாக பேசும்போது அந்த இடத்துல பத்து பேருடைய இதில் எட்டு பேருடைய எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜியாக தான் இருக்கும். ஸோ அவங்க கஷ்டத்துக்காக தான் வராங்க. அப்படிங்கும்போது அவங்கள சொல்லும்போது அந்த இடத்துல பதிவாகக்கூடிய விஷயங்கள் அப்படி தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து டெய்லியும் வந்து சாம்பிராணி ஊதுபத்தி இது ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த நெகட்டிவ் எனர்ஜி கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம், பத்தாம் இடம் மிதுனமாக வரக்கூடியவர்கள், லக்னத்திலிருந்து பத்தாம் இடம் மிதுனமாக வரக்கூடியவர்கள் பெருமாள் வழிபாடு, துளசியை போட்டு அதுக்கு மேலே காசு கலெக்ட் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பெருமாள் சிலை வச்சுக்கிறதோ இல்லை பெருமாள் வழிபாடு செய்கிறதோ ரொம்ப ரொம்ப நல்லது. பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா தொழில் வியாபாரத்தில் விருத்தி உண்டாகும். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் கடகமாக வரக்கூடியவர்கள் குரு தட்சிணாமூர்த்தி இருக்கிறார் இல்லையா, அவருடைய அல்லது குரு ராகவேந்திரர், இந்த மாதிரி மகான்கள் குருநாதர்களுடைய ஃபோட்டோ வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரணும். அந்த இடத்துல வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து உங்களோட வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்க ஆரம்பிச்சு அவங்க ஒரு மஞ்சள் நிற துணி ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் வந்து அவங்க அதை போட்டு அதில் காசு வசூல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சரியாக போயிடும். அதுக்கடுத்தா வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்துலேருந்து பத்தாம் இடம் சிம்மமாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன். சிம்மமாக வருது அப்படின்னா அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்யணும். லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செஞ்சுட்டு வர வழிபாடு செஞ்சுட்டு வர அவங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சிகள் உண்டாக ஆரம்பிச்சிடும். அப்போ அதை வழிபாடு அந்த சிலையை வாங்கி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே பத்தாம் இடம் கன்னியாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரணும். விநாயகரை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி உண்டாகிறது ஆரம்பிச்சிடும்.
அதுக்கு அடுத்தது பத்தாம் இடம் வந்து துலாமாக வருது, லக்னத்துக்கு பத்து துலாமாக வருது அப்படின்னா அவங்க கால பைரவரை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரணும். கால பைரவரை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி உண்டாக ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்தது பத்தாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகமாக வருது அப்படின்னு எடுத்தீங்கன்னா சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபாடு செஞ்சுட்டு வரணும். சொர்ணாகர்ஷண பைரவர் எட்ட இது வந்து துலாமாக இருந்தால் கால பைரவர், இது சொர்ணாகர்ஷண பைரவர். இவரை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி உண்டாகும். அது எல்லா இடங்களுமே அந்த உருவ சிலைகளை வச்சிடணும். உருவ சிலைகளை வச்சுட்டு அல்லது ஃபோட்டோ வச்சுட்டு டெய்லியும் நீங்கள் தொழிலை தொடங்குறதுக்கு முன்னாடி டெய்லியும் வந்து எப்போவுமே அலுவலகத்துக்கு வந்ததுமே முதல்ல கதவை திறந்ததுமே ஃபர்ஸ்ட் இடத்துமே மகாலட்சுமியே வருக மங்களங்கள் தருக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி கதவை தொட்டு கும்பிட்டுட்டு தான் உள்ளே போகணும். உள்ளே போனதுக்கப்புறமா நம்ம சேரில் உட்கார்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய குலதெய்வத்தை ஃபஸ்ட்டு வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் நம்ம தாய் தந்தையரை வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் நவகிரகங்களை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த இந்த எந்த தொழில் தெய்வமோ அந்த தெய்வத்தை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். வரக்கூடிய நபர்கள் எந்த மாதிரி மனோநிலையில் வந்தாலும் அவங்களுக்கு உண்டான சரியான தீர்வை நம்ம கொடுக்க முடியும். இதை ரெகுலராக பயன்படுத்தி வந்தீங்கன்னா. அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் நல்லா கிளியராக தெரிஞ்சாலும் கூட ஒரு குறிப்பிட்ட கட்டம் வரும்போது குழப்பமாகறதுக்கான சூழ்நிலை, அந்த இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அந்த சமயத்தில் ஒரே ஒரு ஊதுபத்தி மட்டும் ஏற்றி வச்சிங்கன்னா போதும், அந்த இடத்துல சூழ்நிலை சாதகமாக மாறிடும். ஸோ ஊதுபத்தியை பயன்படுத்துங்க. இதுலேயும் வந்து ரொம்ப வாசனை அதிகமாக இருக்கக்கூடிய சந்தன ஊதுபத்தியை பயன்படுத்துங்க. ஸோ ஒரு ஊதுபத்தி நார்மலாக அந்த ரெண்டு டு மூணு நாளைக்கு நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கக்கூடிய ஊதுபத்திகள்லாம் இருக்குது. சந்தன் சொல்லிட்டு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு வரலும் நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஊதுபத்திகளை பயன்படுத்துங்க. அதே போல் தனுசு பத்தாம் இடம் தனுசாக வரக்கூடியவங்க சிவன் பார்வதி, அதாவது அர்த்தநாரீஸ்வரர் உருவத்தை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இதை செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் மிகப்பெரிய வெற்றிகள் உருவாக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பத்தாம் இடம் வந்து மகரமாக வந்துச்சு அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயரோட சின்ன உருவ சிலையை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வருது. அடிக்கடி பொதுவாகவே வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடியது. ஸோ அவங்க வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சிருந்தா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்போது ஒவ்வொரு காலகட்டங்கள்லையுமே நமக்கு உண்டான தேவதைகளை தெரிஞ்சிட்டோமோ அதை சார்ந்த விஷயங்களை நிறைய தேடி போகணும். நீங்கள் ஒரு ஒரு தெய்வத்தை மனசார ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதை சார்ந்த உபாசனை செய்யக்கூடியவங்க உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த ஐயர் வந்து அந்த வழிபாட்டில் இருக்கிறவராக இருப்பார். இல்லைன்னா அது சார்ந்த பொருள்கள் உங்களை ஏதாவது ஒரு இடத்துல தேடி வரும். இது வந்து நீங்கள் அனுபவபூர்வமாக உணரலாம், மனசார அதை ஏற்றுக்கணும். அவ்வளோதான் மெயினான ஒரு விஷயம். ஸோ அப்போ மகர மகரம் வந்து பத்தாம் இடமா வரக்கூடியவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சிருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கு கும்பம் வரக்கூடியவங்க பிரத்யங்கரா தேவி, பத்தாம் இடமா கும்பம் வந்துச்சுன்னா பிரத்யங்கரா தேவி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றி உண்டாகும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் வந்து மீனமாக இருந்தால் சித்தர்கள் மகான்கள் இவங்களை வழிபாடு செஞ்சிடும், இவங்களோட உருவப்படங்களை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரணும். ஸோ நிறைய பேர் பாருங்க, எல்லாருக்குமே சித்தர்களை பிடிக்கும், எல்லாருமே சித்தரை வச்சு வழிபாடு செய்ய மாட்டாங்க. ஒருத்தர் தொழிலில் உயர்த்தணும் அப்படின்னா நம்ம சொன்ன தேவதைகள் கண்டிப்பாக நம்மளை தேடி வருவாங்க. யாராவது ஒருத்தவங்களுக்கு கொண்டு வந்து கிஃப்டாக கொடுப்பாங்க. ஸோ இந்தாங்க இந்த கோயிலுக்கு போயிருந்தேன் இந்த படத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜ அலங்கார முருகர் படத்தை கொடுக்கலாம். யாராவது ஒருத்தர் நீங்கள் ஆத்மார்த்தமாக நினைக்கணும், எனக்கு வந்து தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டாகணும், எனக்கு வந்து எல்லா விதத்துலையும் வந்து தொழில் இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதற்குண்டான விஷயங்கள் எடுக்கலாம்.
வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கிறதுக்கு சின்ன சின்ன சூட்சமங்கள் தான் நம்ம கை கையில் எடுக்க வேண்டியது. அது ரொம்ப சின்ன சின்ன சூட்சமங்கள் தான். ஸோ மருதமலை குருஜியெல்லாம் பேசுகிற அவர்லாம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் அவர்கிட்ட பேசுனீங்க அப்படின்னா அவர் ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு tips கொடுத்துருவார். ஏதாவது வந்து அவர் சொல்கிற விஷயங்கள்லாம் சும்மா ஒரு பத்து நிமிஷம் பேசினா போதும், நிறைய விஷயங்கள் அவர் சொல்லுவார். ஸோ அந்த சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்களை நம்ம கையில் எடுத்தோம்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். அந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கையில் எடுக்கிறது தெரியணும். அதே மாதிரி எல்லாருமே எல்லா பிரச்சனையும் கடந்து வரதுக்கான நிறைய மார்க்கங்கள் நம்ம குருமார்கள் ஏற்கனவே வகுத்து வச்சுட்டு தான் போயிருக்காங்க. ஜோதிட கலையில் வந்து சொல்ல சொல்லாத விஷயங்கள் எதுவுமே இல்லை, அதில் சொல்லப்படாத விஷயங்கள் எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கலை வந்து நம்மகிட்ட இருக்குது அப்படின்னா நம்ம அதை எப்படி பயன்படுத்தி நம்மளுடைய பொருளாதாரத்தை உயர்த்திக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐயா ஒருத்தர் பேசும்போது கூட காலையில் சொன்னார், ஜோதிட தொழில் வந்து எல்லாருமே வந்து ஒரு பாவ தொழில்னு சொல்கிறாங்க, நேர்மையாக இருந்துட்டீங்கன்னா எந்த பாவமும் வராதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி பார்க்க போனால் ஆடு இருக்கிறது கோழி இருக்கிறது எல்லாமே கூட தான் பாவம், ஒரு உயிரே கொள்ள கூட தான் பாவ தொழில்னு சொல்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு எது விதிக்கப்பட்டிருக்குதோ அது பிரகாரம் தான் நடப்பாங்க இல்லையா? இதில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன சூட்சமத்தை கையில் எடுத்தால் ஜெயிக்கலாம். ஸோ அந்த ஜோதிட விதிவெள்ளிங்கன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு புத்தகம். அதில் அவ்வளோ ரகசியங்களை சொல்லி கொடுத்தாரு. என்னென்ன பரிகாரங்கள், என்ன எந்த மாதிரி விஷயங்கள்லாம் படிக்கணும், எந்த விஷயங்கள்லாம் செய்யணும், எந்த விஷயங்கள் செய்யக்கூடாது, யார் எந்த விஷயத்தை செஞ்சால் ஜெயிக்கலாம், யாருக்கு எந்த விஷயங்கள் வந்து தடையானது, எல்லாம் நிறைய ரகசியங்களை கொடுத்துருக்காரு. ஸோ அதனால் வந்து இந்த இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணாவே போதுமானது, வேறு எதுவுமே தேவையில்ல. ஆட்டோமேட்டிக்காக நல்ல க்ரோத் வருது. இதை வந்து நான் நிறைய பேருக்கு சொல்லி அனுபவ ரீதியாக அவங்க பார்த்துருக்காங்க. ஸோ இந்த விஷயங்களை பயன்படுத்துங்க, அனைவரும் பயனடையுங்கள் சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
மிக அற்புதமான ஒரு கருத்துக்களை நாம் தொழில் செய்யக்கூடிய இடத்துல எந்த மாரி ஒரு போட்டா வைத்தால் நம்முடைய தொழில் வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு கருத்துக்களையும் அவருடைய அனுபவத்திலையும் ரொம்ப ஒரு அற்புதமான முறையில் பதிவு செய்த நம்முடைய தாந்திரிக சக்கரவர்த்தி உயர் திரு மணிமுருகேசன் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சந்தனமாலை அணிவித்து சிறப்பை சிறப்பிக்க இருக்கின்றது. அடுத்ததாக நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்துக்கு ஆண்டு விழா.